அட, இந்த நேரத்துல யார் வந்திருக்கா? ஏ பிச்சைக்காரி, போங்க, வேற எங்கேயாவது போய் பிச்சை எடு.
ஏய், யார பார்த்து பிச்சைக்காரின்னு சொன்ன? நான் ஜோம்பி, ஜோம்பி, வழிய விடு, இல்லைன்னா நான் உன்னை சாப்பிடுவேன்.
ஏ பிச்சைக்காரி, நீ எங்க உள்ள போற? நில்லு நில்லு.
ஏய், என்ன மறுபடி பிச்சைக்காரி நான் சொல்றேன், உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஐயோ, என்னை யாரோ காப்பாத்துங்க, என்னை யாரோ காப்பாத்துங்க.
ஏ மோனிகா, உன்னை யாரு கயிற்றுல கட்டி போட்டது?
அம்மா, இதுதாம்மா.
ஐயா, யாரும்மா நீ? பாக்கிறதுக்கே உள்ள கருணை கொடூரமா இருக்கிற. என் வீட்டுல என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற நீ? ஏமா சொல்றது காதுல உள்ள உனக்கு? எழுந்து போமா.
இந்த மாதிரி என்கிட்ட யாருமே பேசுனதில்ல. இந்த வாங்கிக்க.
ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
அம்மா மோனிகா, யார் உங்களை இப்படி கயிறுல கட்டி போட்டது?
ஏய் பொடி பையா, நான் தான் கட்டி போட்டேன்.
அட கடவுளே, ஜோம்பி! ஏய் ஜோம்பி, நீ என் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ பிரபு, முதல்ல இங்க இருந்து ஓடிடுறா, இல்லைன்னா இந்த ஜோம்பிய உன்னையும் அந்த மாதிரி கட்டி போட்டுடும்.
ஏய் இந்தா வாங்கிக்க நீயும்.
ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
ஏய், நீ எவ்வளவுதான் கத்தி கூப்பிட்டாலும் உங்களை காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க. நான் உங்களை 3 பேரும் சாப்பிடதான் போறேன்.
என்ன போன் அடிச்சிட்டே இருக்கு? பிரபு போன் எடுக்கவே இல்லையே. ஏதோ பிரச்சனை போல இருக்கு. சரி, உடனே அவர் வீட்டுக்கு போய் பாப்போம்.
நீங்க 3 பேரும் என் வயித்துக்குள்ள போக தயாரா இருங்க.
அட, பிரபு வீட்ல ஜோம்பியா? அதுவும் இல்லாம எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்கு. ஏய் ஜோம்பி, இரு, நான் வரேன் பாரு உன்கிட்ட.
சூப்பர் பாய், என்னையே நீ அடிக்கிறியா? என்ன எங்க போயிட்ட? அடிக்காத, வேணாம் வேணாம்.
அந்த ஜோம்பி இங்கிருந்து போயிடுச்சு.
நீங்க எல்லாம் ஃப்ரீ ஆயிடுங்க.
Thank you super boy.
ஏய், என்ன அடிச்சுட்டேன்னு எல்லாம் சந்தோஷப்படுறீங்களா? இரு இரு, நான் நெக்ஸ்ட் பார்ட்ல என் ஜோம்பி ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து உங்களுக்கு எல்லாரையும் சாப்பிடுறேன்.
ஏய் ஜோம்பி, உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட போறியா? கூப்பிடு, செகண்ட் பார்ட்ல பாத்துக்கலாம்.